அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ராமதாஸ் அன்புமணியை சமாதானம் செய்த சிவி.சண்முகம். பாட்டாளி மக்கள் கட்சிக்குள் தந்தை மகனுக்கு இடையே கடும் மோதல் நிலவி வருகிறது. யார் தலைவர் என்பதில் இருவரும் விடாப்பிடியாக இருந்து வருகிறார்கள். அன்புமணி ராமதாஸ் தேர்தல் ஆணையத்தால் எங்கள் அணியை அங்கீகரித்துள்ளது. எனவே நாங்கள்தான் உண்மையான பாமக, கட்சியும் சின்னமும் எங்களுக்குத்தான். நான் கட்சியின் தலைவர், பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன், பொருளாளர் திலகபாமா என அனைவரும் என்னோடு தான் உள்ளார்கள். அது மட்டும் இல்லாமல் இதுவரையிலும் பாட்டாளி மக்கள் கட்சியில் உள்ள எண்பத்தைந்து சதவீத மாவட்ட செயலாளர்கள், முக்கிய நிர்வாகிகள், மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் என அனைவரும் என்னைத்தான் ஆதரிக்கிறார்கள். மேலும் தேர்தல் ஆணையமும் எங்கள் கட்சியின் முகவரிக்குத்தான் கடிதங்களை அனுப்பி வருகிறது. இப்படி பார்க்கும் பொழுது உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சி நாங்கள்தான், இதில் வேறு யாருக்கும் எந்த அதிகாரமும் இல்லை என ராமதாஸ் தரப்பை அவமதிக்கும் வகையில் அன்புமணி தரப்பு தொடர்ந்து கூறி வருகிறது. அதே சமயத்தில் ராமதாஸ் தரப்போ இந்த கட்சியை தொடங்கியது நான், ஊர் ஊராக சென்று செருப்பு கூட அணியாமல் எழுபதாயிரம் கிராமங்களை சுற்றி இந்த கட்சியை நான் தொடங்கினேன். இந்த கட்சியில் இதுவரையிலும் யார் பொறுப்பிற்கு வர வேண்டும், யாரை நீக்க வேண்டும் என அனைத்து முடிவையும் செய்தது நான் தான். தலைவராக யார் வேண்டுமென்றாலும் இருந்திருக்கலாம். அதேபோன்று தேர்தல் சமயத்தில் யாரோடு கூட்டணி வைப்பது என்ற முடிவு செய்யக்கூடிய அதிகாரமும் எனக்குத்தான் வழங்கப்படும். இப்படி கட்சியை நிர்வகித்து வந்த எனக்கு எந்த பதவியும் இல்லை, எந்த அதிகாரமும் இல்லை என்று கூறுவதை என்னால் ஒருபோதும் ஏற்க முடியாது. மேலும் நாங்களும் நீதிமன்றத்திற்கு சென்றுள்ளோம், தேர்தல் ஆணையத்திற்கு சென்றுள்ளோம். எங்களிடம் உள்ள அனைத்து விதமான தரவுகளையும் தேர்தல் ஆணையத்திற்கு அளித்துவிட்டோம். அன்புமணி அவர்களின் பதவிக்காலம் கடந்த மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியோடு முடிந்துவிட்டது. மேலும் பொதுக்குழு அவரது பதவிக்காலத்தை நீட்டிப்பதாக ஒரு கடிதம் அன்புமணி தரப்பிலிருந்து அளிக்கப்பட்டுள்ளது. அந்த பொதுக்குழுவே செல்லாது. பொதுக்குழுவை கூட்டக்கூடிய அதிகாரம் நிறுவன தலைவருக்கு மட்டுமே உள்ளது. அன்புமணியின் பதவி காலாவதியாகிவிட்டதால் அவரை தலைவராக ஏற்றுக்கொள்ளக்கூடாது. உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சி நாங்களே என ராமதாஸ் தரப்பு கூறி வருகிறது. அது மட்டும் இல்லாமல் வழக்கறிஞர் பாலுவின் மீது கிரிமினல் வழக்கையும் நீதிமன்றத்தில் தொடுத்துள்ளது ராமதாஸ் அணி. இப்படி தந்தை மகன் என இருவரும் மாறி மாறி நாங்களே தலைவர் என கூறிக்கொண்டிருக்கும் பொழுது அன்புமணி அதிமுகவிடம் முப்பத்தைந்து தொகுதிகளையும் ஒரு ராஜ்யசபா சீட்டையும் கேட்டு வருகிறார். அதிமுக தரப்பு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு முப்பத்தைந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் தொகுதி மற்றும் ஒரு ராஜ்யசபா சீட்டை ஒதுக்க தயாராக இருப்பதாகவும், ஆனால் அதற்கு முன்பாக பாட்டாளி மக்கள் கட்சி ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு வலிமையான கட்சியாக மாற வேண்டும். பாட்டாளி மக்கள் கட்சியை ஒருங்கிணைக்காமல் நாம் முப்பத்தைந்து தொகுதிகளை அன்புமணிக்கு கொடுத்தால் ராமதாஸ் அவர் இஷ்டத்திற்கு திமுகவோடு சென்றுவிட்டால் நாம் நம்மோடு அன்புமணி இருந்தும் பயனில்லை. ஏனெனில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஐந்து சதவீத வாக்கு வங்கி உள்ளது.
இருவரும் இரு அணிகளாக வெவ்வேறு கூட்டணியில் இருந்தால் அந்த வாக்கு வங்கி இரண்டாக பிரியும். அதனால் நமக்கு எந்த ஆதாயமும் இல்லை. எனவே அவர்கள் ஒன்றுபட வேண்டும். ஒன்றுபட்டால் மட்டுமே நமக்கு நன்மை. அவர்கள் ஒன்றுபடவில்லை என்றாலும் அன்புமணியை வெளியே போ என்றும் சொல்ல முடியாது. காரணம், நம்மோடு பெரிய கட்சி யாரும் கூட்டணியில் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியை ஒருங்கிணைப்பதே சிறந்தது என சி வி சண்முகத்திடம் எடப்பாடி பழனிச்சாமி மற்றும் பாஜக தரப்பிலிருந்து நயினார் நாகேந்திரன் போன்றவர்கள் பேசியதாக கூறப்பட்டது. மேலும் கடந்த வாரம் நயினார் நாகேந்திரன் அவர்கள் சி வி சண்முகத்தை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். அதன் பின்புதான் சி வி சண்முகம் அவர்கள் தைலாபுரம் தோட்டத்திற்கு சென்று ராமதாஸ் அவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆனால் சி வி சண்முகம் அவர்களோ, எனது சகோதரரின் மகனுக்கு திருமணம், அந்த அழைப்பிதழை வைப்பதற்காகத்தான் ஐயாவின் இல்லத்திற்கு சென்றேன், கட்சி குறித்தோ அல்லது வேறு எந்த நிகழ்வு குறித்தோ நாங்கள் பேசவில்லை என குறிப்பிட்டிருந்தார். உண்மையை கூற வேண்டும் என்றால் சி வி சண்முகம் ராமதாஸ் மற்றும் அன்புமணியை இணைக்க பேச்சுவார்த்தை நடத்தினார் என்றுதான் அனைவரும் கூறி வருகிறார்கள். ராமதாஸ் அவர்களும் சி வி சண்முகத்தின் தந்தையான வேணுகோபால் அவர்களும் நெருங்கிய நண்பர்கள். இவர்கள் இருவரும் ஒரே காலகட்டத்தில் அரசியலுக்கு வந்தவர்கள். சி வி சண்முகம் ராமதாஸையும் அப்பா என்றுதான் அழைத்துள்ளார். இப்படி சி வி சண்முகம் ஐயா அவர்களின் மீது மிகுந்த பாசம் கொண்டவர். இடையில் திண்டிவனம் தொகுதியில் சி வி சண்முகம் போட்டியிடும் பொழுது பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் அதிமுகவிற்கும் ஏற்பட்ட கடும் மோதலின் காரணமாக ராமதாஸ் மற்றும் அன்புமணியின் மீது கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்யப்பட்டு அதிமுக நடத்தி வந்தது. செல்வி ஜெயலலிதா இருக்கும் வரையிலும் அந்த வழக்கு தொடர்ந்தது. ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி வந்த பின்பு அந்த வழக்குகள் முடித்துக் கொள்ளப்பட்டது. தற்பொழுது சி வி சண்முகம் ராமதாஸ் இருவரும் இணக்கமாக இருந்து வருகிறார்கள். எனவே மிக விரைவில் சி வி சண்முகத்தின் முயற்சியால் அன்புமணி ராமதாசும் ராமதாசும் இணைவார்கள் என்று கூறப்படுகிறது. ஆனால் இது எந்த அளவிற்கு உண்மை என்று தெரியவில்லை. ராமதாஸை இணைப்பதற்காக பல்வேறு நபர்கள் தொடர்ந்து பேச்சுவார்த்தையை நடத்தி வந்தார்கள். அது இதுவரையிலும் நடைபெறவில்லை. இவரால் நடந்தால் நல்லது. நன்றி.